வணக்கம் குட்டீஸ். ஒரு காலத்தில் சந்தோஷ பூங்கா என்று அழைக்கப்பட்ட அழகிய வனத்தில் அப்பு என்ற சுறுசுறுப்பான அணிலும் விக்கி என்ற சோம்பேறி வெட்டுக்கிளியும் வாழ்ந்து வந்தன. கோடைக்காலம் தொடங்கியிருந்தது. பிரகாசமான வெயிலில் அப்பு தனது சிறிய வீட்டுக்கு இடைவிடாமல் கொட்டைகளையும் விதைகளையும் சேகரித்துக் கொண்டிருந்தது. ஆனால் விக்கியோ அப்புவைப் போலவே இருக்கவில்லை. விக்கிக்கு எதிர்காலத்தைப் பற்றி சிறிதும் கவலையில்லை. அது எப்போதும் பாட்டு பாடுவதிலும் புல்லாங்குழல் ஊதுவதிலும் ஆட்டம் போடுவதிலுமே நேரத்தை செலவிட்டது. ஒரு நாள் வியர்வை வழிய உழைக்கும் அப்புவை பார்த்த விக்கி சத்தமாக சிரித்தது. ஏய் அப்பு, ஏன் ஓடுகிறாய்? இந்த கோடையில் உனக்கு ஏன் இவ்வளவு அவசரம்? குளிர்காலத்திற்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கின்றனவே என்று கேலி செய்தது.
அப்பு கனிவுடன், விக்கி, இதுதான் உழைக்க வேண்டிய நேரம். காற்றுள்ள போதே தோற்றிக்கொள்ள வேண்டும். நீ இப்போதே உன் உணவையும் வீட்டை பாதுகாப்பாக அமைக்கவும் வேலை செய்யாவிட்டால் குளிர்காலத்தில் நாம் பசியால் வாட வேண்டியிருக்கும். வா நண்பா, என்னுடன் வந்து ஒரு சிறிய கொட்டையையாவது சேமித்து வை என்று அழைத்தது. விக்கியோ முகத்தை சுளித்து, கடின உழைப்பா? இவ்வளவு அழகான கோடைக்காலத்தில் நான் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? நான் சந்தோஷத்தை மட்டுமே சேமிப்பேன் என்று சொல்லிவிட்டு சத்தமாக பாடி ஆட்டம்
விக்கியின் வார்த்தைகளைக் கேட்ட அப்பு பெருமூச்சு விட்டது. நண்பனின் மனதை மாற்ற முடியாது என்று உணர்ந்து அப்பு தன் வேலையை மட்டும் கவனித்தது. அது ஒருபோதும் சோம்பேறித்தனத்திற்கு இடமளிக்கவில்லை. தினமும் அதிகாலையில் எழுந்து பெரிய கொட்டைகள், காய்ந்த இலைகள், பழத்துண்டுகள் என அனைத்தையும் சேகரித்து தன் வீட்டிற்குள் பாதுகாப்பாக அடுக்கிக் கொண்டது. அதன் வீடு கொட்டைகளால் நிரம்பி வழிந்தது. விக்கியோ நாளை செய்யலாம், நாளை செய்யலாம் என்று சொல்லி சொல்லி அனைத்து நாட்களையும் வீணடித்தது.
விக்கி, இப்போதும் கூட நீ உணவை சேமிக்கவில்லை. இன்னும் சில நாட்களில் கடும் குளிர் ஆரம்பித்துவிடும் என்று அப்பு மீண்டும் எச்சரித்தது. ஆனால் விக்கி, ஐயோ, எனக்கு இப்போது உடல் ஒத்துழைக்கவில்லை. நாளை முதல் நான் கட்டாயம் வேலை செய்கிறேன் அப்பு, சத்தியமாக என்று சலித்துக் கொண்டது. அந்த நாளை ஒருபோதும் வரவில்லை. விக்கி ஒரு பிடி உணவு கூட சேமிக்காமல் வெறும் தரையில் ஒரு சிறிய புல் குவியலின் கீழ் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருந்தது.
இப்படியே கோடைக்காலம் முடிந்து இலையுதிர்காலமும் மழைக்காலமும் தொடங்கியது. வானம் இருண்டு கடும் மழை பொழிந்தது. அப்போ மழையிலும் குடை பிடித்துச் சென்று இறுதியாக சில பூஞ்சை துண்டுகளை சேகரித்து வந்தது. அது தன் வீட்டின் அனைத்து துளைகளையும் புல் மற்றும் மண்ணால் அடைத்து குளிர்காலத்திற்கு தன் வீட்டை முழுவதுமாக தயார் செய்தது.
விக்கியோ இப்போது நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. புல்வெளியில் ஓரிடத்தில் ஒதுங்கி, இந்த மழை என் ஆட்டத்தை கெடுக்கிறதே என்று புலம்பியது.
நாள்கள் நகர்ந்தன. கடைசியில் கடும் குளிர்காலம் தொடங்கியது. சந்தோஷ பூங்கா இப்போது பனிப்பூங்காவாக மாறியது. எங்கும் வெள்ளை பனி. வெளியே சென்று உணவை தேட முடியாத அளவிற்கு வானிலை மிக மோசமாக இருந்தது. அப்பு தன் வீட்டிற்குள் கதகதப்பான அடுப்புக்கு அருகில் அமர்ந்து தான் சேமித்த கொட்டைகளை உடைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அதன் வீட்டில் உணவும் அன்பும் நிரம்பி வழிந்தது.
ஆனால் விக்கியோ பரிதாபமான நிலையில் இருந்தது. கடும் பசியால் அதன் உடல் மெலிந்து போயிருந்தது. நடுங்கும் கால்களால் எழுந்து நடக்கக்கூட சக்தியில்லை. நான் எவ்வளவு முட்டாள்தனமாக நடந்து கொண்டேன். நான் பாடல்களை சேமித்தேன், ஆனால் பசிக்கு பாட்டு உதவவில்லையே. உழைக்க வேண்டிய நேரத்தில் நான் ஓய்வெடுத்ததால் இப்போது உழைப்பைப் பற்றி பேசக்கூட சக்தி இல்லையே என்று விக்கி தனது சோம்பேறித்தனத்திற்காக மிகவும் வருத்தப்பட்டது. பசியின் வேதனை தாங்க முடியாமல் விக்கி அப்புவின் வீட்டை நோக்கி மெதுவாக சிரமப்பட்டு நடந்து சென்றது. அதன் பலவீனமான குரலால் கதவை தட்டியது. அப்போ, நண்பா அப்பு, எனக்கு மிகவும் பசிக்கிறது என்று கெஞ்சியது. அப்பு கதவை திறந்தபோது நடுங்கிக் கொண்டிருந்த விக்கியின் பரிதாப நிலையைக் கண்டு அதிர்ச்சியடைந்தது. அப்பு விக்கிக்கு ஒரு மெல்லிய கம்பளியை போர்த்தி உள்ளே அழைத்து சென்றது.
விக்கி, நீ ஏன் உன் சேமிப்புகளை வீணடித்தாய்? நான் எச்சரித்தேனே என்று அப்பு கேட்டபோது விக்கி கண்களில் நீர் வழிய, நான் எனது தவறுகளை உணர்ந்துவிட்டேன் அப்பு. என்னை மன்னித்துவிடு. நீ ஒரு உண்மையான நண்பன் என்று கூறியது. அப்பு அன்புடன் ஒரு பெரிய கொட்டையையும் உலர்ந்த பழத்துண்டையும் விக்கிக்கு கொடுத்தது. விக்கி ஆர்வத்துடன் சாப்பிட்டு பசி நீங்கியது.
அப்பு புன்னகையுடன், உழைப்பு ஒரு நண்பனைப் போன்றது விக்கி. சரியான நேரத்தில் அதை பயன்படுத்தினால் அது நம்மை எல்லா கஷ்டங்களிலிருந்தும் காப்பாற்றும். இனிமேல் நீ சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டும் என்றது. விக்கி உறுதியுடன், இனி உழைப்பேன் அப்பு, உழைக்கும்போதே பாடவும் செய்வேன் என்றது. குழந்தைகளே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். படிக்க வேண்டிய நேரத்தில் படித்தால் விளையாடும் நேரம்.